mouthwash இல் ஆன்டி பாக்டீரியா தன்மைகள் உள்ளன, அவை உங்கள் வாயில் உள்ள கிருமிகளை அகற்ற உதவுகின்றன, ஈறு நோய், பற்சிதைவு மற்றும் வாய் துர்நாற்றம் ஆகியவற்றை குறைக்கின்றன. வாயில் துர்நாற்றத்தை உண்டாக்கும் பாக்டீரியாக்களை mouthwash நீக்குகிறது. சுவாசத்தை புத்துணர்ச்சியாக மாற்றி, நீண்ட நேரத்துக்கு புத்துணர்ச்சியை தக்க வைக்கிறது. ஃவுளூரைடு கொண்ட mouthwashகள் பல் இனாமலை பலப்படுத்தவும், பற்களில் உள்ள பலவீனமான பகுதிகளை மீண்டும் உறுதியாக்குவதன் மூலம் பூச்சி பற்களை தடுக்கவும் உதவும். mouthwash ஐ தொடர்ந்து பயன்படுத்துவதால், பற்கள் மற்றும் ஈறுகளில் பிளேக் உருவாவதை குறைக்க உதவுகிறது, ஈறு நோய் மற்றும் பல் சிதைவு அபாயத்தை குறைக்கிறது. ஆன்டி பாக்டீரியா பண்புகள் கொண்ட mouthwash ஈறுகளில் வீக்கம் மற்றும் ஈறுகளில் இரத்த கசிவு ஆகியவற்றை குறைக்க உதவுகிறது, இதன் மூலம் ஈறுகளை ஆரோக்கியமாக மாற்றுகிறது மற்றும் பீரியாடண்டல் நோய் உருவாகும் அபாயத்தை குறைக்கிறது. வாயில் பல் துலக்க அல்லது floss செய்ய கடினமாக இருக்கும் பகுதிகளை கூட mouthwash சென்று அடையும். இது பிளேக் மற்றும் பாக்டீரியாக்களுக்கு எதிராக கூடுதல் பாதுகாப்பை அளிக்கிறது. கற்றாழை அல்லது கெமோமில் போன்ற மென்மையான பொருட்களுடன் கூடிய mouthwashகள் சிறிய வகை வாய் எரிச்சல், புண்கள் மற்றும் புற்று புண்களை குணப்படுத்த உதவுகிறது. சில mouthwashகள் காபி, டீ மற்றும் புகையிலை போன்ற காரணிகளால் பற்கள் கரைபடுவதை தடுக்க, மேற்புற கரைகளை நீக்கி, புதிய கரைகளை உருவாகாமல் தடுக்கிறது. வாய் வறட்சி, ஈறுகளில் இரத்தம் கசிதல், வாய் புண் அல்லது வாய் புண் பெரிதாகும் போது, பயன்படுத்திய பிறகு எரிச்சல் அல்லது வலி உணர்வு ஏற்படும் சமயங்களில் mouthwash பயன்படுத்துவதை தவிர்க்கவும்.